வணக்கம். இன்னைக்கு தமிழ் வேதியியன் சேனல்ல நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, கரைசலின் செறிவு பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? அதுல சமான நிறை கணக்கிடுறது, அதாவது எண் காரணியை எப்படி கணக்கிடுறது அப்படிங்கிறத. ஒரு அமிலமா இருந்தா காரத்துவம் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப காரமா இருந்தா அதோடைய எண் காரணிங்கிறது அதோடைய அமிலத்துவத்தை அடிப்படையா வச்சுதான் நம்ம கணக்கீடு செய்ய முடியும். ஒரு சில எடுத்துக்காட்டு இங்க கொடுத்துருக்கோம். சோடியம் ஹைட்ராக்சைடு, இப்போ இதோட எண் காரணி எப்படி கண்டுபிடிக்கிறதுப்பா? எத்தனை ஓஹெச் இருக்கோ அதை அடிப்படையாக வச்சு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். N is equal to ஒன்று. Calcium hydroxide N is equal to ரெண்டு. Aluminium hydroxide N is equal to மூணு. காரத்துல பெரிய டவுட் வராது. அமிலமா இருந்தா மட்டும்தான் அதோட அமைப்பை பொறுத்து வேற வேற காரத்துவ பண்பை நீங்க கணக்கீடு செய்யற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, உப்பு. உப்பை பொறுத்தளவுக்கு என் அப்படிங்கிறது என்ன? நேர்மின் அயனிகளின் எண்ணிக்கை அல்லது எதிர்மின் அயனிகளின் எண்ணிக்கை. அந்த சார்ஜை வச்சு தான் நீங்க கால்குலேட் பண்ணணும். இப்போ இங்க பாருங்க, கால்சியம் குளோரைடுங்கிற ஒரு உப்பு எடுத்திருக்கோம். இந்த உப்புல நான் நேர்மின் சுமையுடைய அந்த கேட்டையான் சொல்லக்கூடியதை மட்டும் எடுத்துக்கிறேன். கால்சியம் டூ பிளஸ்ஸா இருக்கு. அப்ப இந்த மெட்டலோடைய ஆக்சிடேஷன் நம்பர், அதுதான் பாசிட்டிவ் சார்ஜ்னு சொல்லுவோம் இல்லையா, அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதுமானது. அதோட என் வேல்யூ ரெண்டு. அலுமினியம் குளோரைடு எடுத்திருக்கேன். அதை ஏஎல் த்ரீ பிளஸ் பிரிச்சிருப்போமா? ஏஎல் த்ரீ பிளஸ் அப்புறம் three times of Cl minus அப்படின்னு பிரிச்சிருப்போம். இங்க என்னுடைய மதிப்பு மூணு. அப்புறம் N A two S O four sodium sulphate, இதுல டூ டைம்ஸ் ஆஃப் என்ஏ பிளஸ்ங்கிற சார்ஜில் கிடைக்கும். இப்போ உனக்கு டவுட் வரலாம், சார் இங்க என்ஏக்கு மேல ஒரு பிளஸ் தான் இருக்கு, அப்ப நம்ம ஒண்ணுன்னு எடுக்கலாமா அப்படின்னா ஒண்ணு எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு உப்புல மொத்த நேர்மின் சுமையோட எண்ணிக்கையை தான் நீங்க என்ன செய்யணும், எண் காரணியை எடுத்துக்கிடணும். அப்படின்னா இங்க ரெண்டு என்ஏ டூ இருக்கு, அதாவது ரெண்டு என்ஏ இருக்கு. அப்ப ஒரு என்ஏ உடைய சார்ஜ் பிளஸ்னா ரெண்டு என்ஏக்கு டூ பிளஸ், அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அப்ப என்னுடைய மதிப்பு ரெண்டா மாறிடும். ஓகேவா? ஸோ எப்பயுமே இந்த இடத்துல வர டவுட் என்ன வரும்னா, அப்போ A L two S O four thrice கொடுத்துருக்கான்னு வச்சுங்களேன். அப்ப நம்ம அதை எப்படி கணக்கீடு செய்வோம்? ஒருவேளை ஏஎல் டூ எஸ்ஓ ஃபோர் த்ரைஸ்ங்கிற ஒரு உப்பு கொடுத்துருக்கானா, இதுல அலுமினியம்ங்கிறது த்ரீ பிளஸ் தான், பட் எத்தனை அலுமினியம் இருக்கு? ரெண்டு அலுமினியம் இருக்கு. அப்ப என் காரணி எத்தனை வரும்? மொத்தம் ஆறு வரும். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? அப்ப இந்த மாதிரி நீங்க என்ன செய்யணும், ஒரு உப்பை பொறுத்தளவுக்கு எண் காரணியை நம்ம கணக்கீடு செய்யணும். அடுத்து பாருங்க, ஆக்சிஜன் ஏற்றி அல்லது ஆக்சிஜன் ஒடுக்கி. இதுல எண் அப்படிங்கிறது என்ன? இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய எலக்ட்ரானோட எண்ணிக்கை. நான் இங்க ஒரு ஆக்சிடைசிங் ஏஜென்ட் ஆக்சிஜன் ஏற்றி எடுத்திருக்கேன். K M N O four potassium permanganate, இது வலிமையான ஆக்சிஜனேற்றியா செயல்படும். இப்ப இந்த வலிமையான ஆக்சிஜனேற்றி மூணு நிலையில என்ன செய்யலாம், ஊடகத்தை அடிப்படையா வச்சு பிரிச்சிருக்கோம். ஒண்ணு அமில ஊடகம், அதாவது ஆசிட் கலந்த தண்ணியில போட்டு வினையை ரன் பண்ணும்போது அப்ப அந்த கே எம் என் ஓ ஃபோர் எப்படி மாறும். ஒண்ணு நடுநிலை, பிஹெச் மதிப்பு என்னவா இருக்கும், ஏழு அல்லது குறைந்த அளவு காரம், ஏழை தாண்டி இருக்கலாம், ஏழு புள்ளி அஞ்சு, ஏழு புள்ளி எட்டு இல்லை எட்டு கூட இருக்கலாம். குறைந்த நிலை காரத்தன்மையுடைய ஒரு ஊடகத்துல போட்டோம்னா எப்படி மாறும். அப்புறம் காரத்தன்மை அல்கலின்னு சொல்லக்கூடிய கார ஊடகத்துல, கார கரைசல்ல அதோடைய ஆக்சிஜனேற்ற நிலை எப்படி மாறும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இப்போ பொதுவாகவே கேஎம்என்ஓ ஃபோர்ல மேங்கனீஸ் சொல்லுவோம், அதுதான் என்னது? மைய உலோகம். இந்த உலோகத்துடைய ஆக்சிஜனேற்ற நிலை என்னது? Plus seven. எப்படி பிளஸ் செவன் சொல்றோம்? இப்போ இந்த கேஎம்என்ஓ ஃபோர் இருக்கு இல்லையா, கேக்கு வந்து பொட்டாசியம் எப்பயுமே பிளஸ் ஒன்னா தான் இருக்கும். அது ஸ்டாண்டர்டு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம இதுல இருக்கக்கூடிய ஃபார்மெட்டை எல்லாம் ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல, இதுல இதுல இருந்து கண்டுபிடிக்க தேவையில்ல. ஏன்னா கார உலோகம் எப்பொழுதுமே என்ன செய்யும்? ஒரு எலக்ட்ரானை இழந்து தான் நிலைப்புத்தன்மை அடையும். அப்ப பொட்டாசியம் கார உலோகம் அப்படின்னா எப்பயுமே அதோட நிலைப்புத்தன்மைக்கான ஆக்சிஜனேற்ற நிலை பிளஸ் ஒன் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் ஆக்சிஜன், ஆக்சிஜன் நம்மளுக்கு தெரியும் அது மைனஸ் டூ, ரைட் தானே? ஆக்சைடு ஃபார்ம்ல அது மைனஸ் டூவா இருக்கும், பெராக்சைடு ஃபார்ம்ல அது வந்து மைனஸ் ஒன்னா இருக்கும், சூப்பர் ஆக்சைடு ஃபார்ம்ல மைனஸ் ஒன் பை டூவா இருக்கும். இங்க ஆக்சைடு ஃபார்ம்ல தான் இருக்கு. நாலு இருக்கிறனால இத நாலால பிரிக்குங்க. மொத்தம் எத்தனை வருது? எயிட் மைனஸ் கிடைக்குதா? எட்டு மைனஸ் கிடைக்குது. அப்புறம் மேங்கனீஸ், இங்க மேங்கனீஸ் மட்டும்தான் இருக்கு. எப்பயுமே எதிர்மின் சுமை நேர்மின் சுமைக்கு எப்படி இருக்கணும்? சமமா இருக்கணும். அப்படின்னா நம்மளுக்கு மைனஸ் எட்டு இருக்குன்னா பிளஸ் ஒன்னு தான் இருக்கு. அப்ப மீதி எத்தனை வேணும்? ஏழு வேணும், அவ்வளவுதான். ஸோ அப்ப மேங்கனீஸ் கண்டிப்பா என்னவா இருக்கும்? செவன் பிளஸ் ஆக்சிடேஷன் நிலையில தான் இருக்கும்பா. அப்போ இங்க இந்த கேஎம்என்ஓ ஃபோர் எடுத்து அமிலத்துல போடும்போது அந்த மேங்கனீஸ் என்ன செய்யுதுன்னு பாருங்களேன், எம்என் டூ பிளஸ்ஸா மாறுது. இது என்ன வகையான வினை அப்படின்னா ஒடுக்க வினை. எம்என் செவன் பிளஸ்ங்கிறது எம்என் டூ பிளஸ்ஸா ஒடுக்கமடையுது. ஒடுக்கமடையுதுன்னா என்ன அர்த்தம்? எலக்ட்ரான்களை வாங்குதுன்னு அர்த்தம். எலக்ட்ரானை வாங்கிச்சுன்னா எத்தனை எலக்ட்ரானை வாங்கியிருக்கு? ரெண்டுக்குள்ள வித்தியாசம் ஏழுக்கும் ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அஞ்சு. அப்ப எம்என் செவன் பிளஸ் அஞ்சு எலக்ட்ரானை வாங்கி எம்என் டூ பிளஸ்ஸா அமில நிலையில மாறும். ஒரு அமில ஊடகத்துல இப்படி அஞ்சு எலக்ட்ரானை வாங்குது. அப்ப என் காரணி அஞ்சு. சரி, நடுநிலை அல்லது குறைந்த காரத்தன்மையுடைய ஊடகத்துல செவன் பிளஸ் என்னவா மாறுது? Four plus. அப்ப எத்தனை எலக்ட்ரானை வாங்கியிருக்கு? மூணு எலக்ட்ரானை வாங்கியிருக்கு. அப்ப அதோட எண் காரணி மூணு. தூய கார நிலையில எடுத்துட்டீங்கன்னா செவன் பிளஸ் சிக்ஸ் பிளஸ் தான் மாறுது. அப்ப எத்தனை எலக்ட்ரானை வாங்கியிருக்கு? ஒன்னே ஒண்ணு தான் வாங்கியிருக்கு. அப்ப எண் காரணி ஒண்ணு. புரிஞ்சுக்க முடியுதா? அவ்வளவுதான். எண் காரணி கணக்கீடு செஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எப்படி அதோடைய சமான நிறையை கணக்கிட முடியும்? மூலக்கூறு நிறைய அதோட எண் காரணியால வகுத்துட்டீங்கன்னா கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் என்ன அப்படின்னா சமான நிறை. சரிங்களா? ஸோ ஓரளவுக்கு இது அமிலம், அமிலத்துக்கு பார்த்துட்டோம், காரம், உப்பு, அப்புறம் ஆக்சிஜனேற்றி அல்லது ஆக்சிஜன் ஒடிக்கான எண் காரணி எவ்வாறு கணக்கிடுறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். ஓகேங்களா? இது ரிலேட்டடாக சம்ஸை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.